கார்த்திகை தீபம் உருவான வரலாறு. படைக்கும் கடவுளான பிரம்மாவிற்கும் காக்கும் கடவுளான விஷ்ணுவிற்கும் தங்களில் யார் பெரியவர் என்ற வாதம் எழுந்தது. அப்போது அவர்கள் இருவரின் நடுவே ஆதி அந்தமில்லாத பெரும் நெருப்புத் தூணாக சிவபெருமான் தோன்றினார். இந்த ஜோதிப் பிழம்பின் அடியையும் முடியையும் கண்டுபிடிப்பவரே உங்களில் பெரியவர் என்று அசரீரியாக ஒலித்தது. பிரம்மதேவர் இந்த தூணின் முடியை காணும் பொருட்டு அன்னப்பறவை வடிவம் எடுத்து வானில் வெகு வேகமாக பறந்து சென்றார். விஷ்ணுவோ அதன் அடியை தேடும் பொருட்டு வராக பன்றி வடிவம் எடுத்து பூமிக்கு அடியில் ஆழமாக துளைத்துச் சென்றார். பல யுகங்கள் அவர்கள் தேடி அலைந்தனர். ஆனாலும் அந்த ஜோதி பிழம்பின் முடிவையோ அடியையோ அவர்களால் காண முடியவில்லை. தாங்கள் தோற்றதை உணர்ந்த இருவரும் சிவபெருமானே ஆதி அந்தமில்லாத பரம்பொருள் என்பதை உணர்ந்து அவரை மனமுருகி வணங்கினர். இவ்வாறு ஜோதி வடிவமாக சிவன் தோன்றிய இடமே திருக்கார்த்திகையில் MahaDeepam காணும் திருவண்ணாமலை. அங்கே மலை வடிவில் அருள் பாலிக்கும் சிவபெருமானை அண்ணாமலையார் என்று போற்றி வணங்குகிறோம். ஓம் நமசிவாய. அண்ணாமலையாருக்கு அரோகரா.